உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. Namakkal மாவட்ட டிவிகே செயலாளர் ஒரு விவகாரத்துல மாட்டினாரு. அது வந்து திமுகவோட ஹனி டிராப் அப்படிங்கிறத நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான தரவுகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. பட் அதை அடுத்த வீடியோல தான் நம்ம பேச போறோம். திமுக எந்த அளவுக்கு எச்சத்தனமா போவாங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும். அதை நாம அடுத்த வீடியோல பேச போறோம். ஏன்னா அதை விட முக்கியமா இந்த மூன்று பிணந்திண்ணிகளை போட்டு பொல பொலன்னு புழக வேண்டியது இருக்கு. கூடுமான வரைக்கும் ஹெட்போன் போட்டுக்கிட்டு இந்த வீடியோவை கேட்டுக்கிறது பெட்டர் அப்படின்னு ஒரு தகவலை முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். பெண்கள் கொஞ்சம் கடந்து கூட போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இந்த மூணு பொறிக்க பசங்களும் எவ்வளவு கேவலமானவர்கள் அப்படின்னு அவர்களோட வீடியோவை பார்த்தாலே தெரியும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா இவனுங்க யார் யாரையோ விமர்சனம் பண்ணிட்டு இருந்தானுங்க. பொழுது விடிஞ்சு பொழுது போனா இவங்களுக்கு அறிவாலயத்துக்கு அடி வருடுறது மட்டும்தான் முழு நேர தொழில். இந்த மூணு பேருக்குமே இன்னைக்கு நாம பேச போறோம். ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, பட் இந்த மூணு பேரை நாம விடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பேசுறேன். முக்தார் சிறுபான்மை அப்படிங்கிற போரையில உறிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மீடியா பொறுக்கி, மைனர் வீரமணி தலித் அப்படிங்கிற போர்வையில ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மீடியா பொறுக்கி, தாமோதரன் பிரகாஷ் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படிங்கிற போர்வையில ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அறிவாலய அடிவரடி கொத்தடிமைகள். இந்த மூணு பேர்த்தையும் தான் இன்னைக்கு நாம பிரி பிரின்னு பிரிக்கணும். எனக்கு வாத்திரம் அவ்வளவு வருது. இதுல முதல்ல இந்த மைனர் வீரமணின்னு ஒரு புடிங்க போயிருக்கான். பாரதியார் கஞ்சா குடிக்கான். பாரதியாரு வெள்ளைக்காரன் பிடிக்கிற வரும்போது பயந்துகிட்டு போய் பாண்டிச்சேரி ரூம்ல உக்காந்துக்கிட்டு அச்சமில்லை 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 என்பதில்லையேன்னு பாட்டு எழுதினாராம். அது எப்படா உனக்கு தெரியும்? பாரதியார் இங்க இருந்து பாண்டிச்சேரியில போய் ரூம் போட்டு தங்கி இருக்கிறப்போ இந்த பாட்டை எழுதினாருன்னு உனக்கு எப்படி தெரியும்? கூட யாராவது உங்க பாட்டி கீட்டியை கூட்டு போய் ரூம் போட்டிருந்தாரா? அவங்க உங்க அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து பாட்டி கதையா இதை உனக்கு சொன்னாங்களா? என்னடா அவ்வளவு கொழுப்பு உங்களுக்கு? நீ இந்த மூணு பேத்துக்கிட்டையும் பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை தெரியும். என்னன்னா இவனுங்க மூணு பேருமே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசுவானுங்க. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மாதிரி உலகத்திலே இல்லை அப்படிம்பானுங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கரிஸ்டா மாறிடுவானுங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா பெரியாரிஸ்டா மாறிடுவானுங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா விசிகா வாழும் அம்பேத்கர் திருமாவளவன் அப்படின்றாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் தமிழ் தேசியம் பேசுறவனை பூரா திட்டுவாங்க. ஆனா இவனுங்க மூணு பேருமே எந்த சூழல்லையுமே திமுகவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டானே. இவனுக்குள்ள அம்பேத்கரிஸ்ட், இவனுக்குள்ள பெரியாரிஸ்ட், இவனுக்குள்ள கம்யூனிஸ்ட் எல்லாம் இருப்பானுங்க. ஆனா இருநூறு ரூபா கொத்தடிமைங்க அப்படிங்கிறது ரொம்ப பட்டவர்த்தனமாவே நாம கண்டுபிடிச்சிடலாம்.
தமிழ்நாட்டுல கள்ளச்சாராய சாவுகள் பல வருஷங்களுக்கு பிறகு நடந்தது. இந்த பொறுக்கிங்க ஏதாவது ஒண்ணு அதை பத்தி பேசியிருக்கா? இந்த நக்கீரன் பிரகாஷ் பெரிய இன்வெஸ்டிகேட்டிவ் நினப்பு. ஊரே டிஜி டூ ஜியை பத்தி பேசிச்சு. இந்தியாவுல பேசாத பத்திரிகைகளே கிடையாது டூ ஜியை பத்தி. இவனுங்க பேசியிருக்கானுங்களா? பேசியிருப்பானுங்க. ராஜாவுக்கு முட்டு கொடுத்திருப்பானுங்க. ஜனநாயகத்தோட நாலாவது தூண் அப்படின்னு எதுக்கு பத்திரிகையை சொல்றோம்? ஜனநாயகம் அப்படிங்கிற பில்டிங்கை தாங்கக்கூடிய தூண்கள்ல பத்திரிகையும் ஒன்று அப்படின்னு. ஆனா இந்த பொய்க்கு புறம்போக்குங்க எல்லாம் அறிவாலயத்தை தாங்கி நிற்கக்கூடிய தூணாதான் இருக்கானுங்க. பாரதியார் கஞ்சா குடிக்க அவன் மோரைய பாத்தீங்களா? யூடியூப் ரூட்டஸ எப்ப பார்த்தாலும் என்னமோ உருட்டி வாயில வச்சிருக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பான். டான்ஸ் போடுவானுங்களே அந்த மாதிரி. அப்படி என்னதான்டா வாயில வச்சிருக்க, என்னதவாடா வாயில வச்சிருக்க அப்படின்னு கேக்குற மாதிரி தானே இவனுங்களெல்லாம் பார்த்தா இருக்கு. இவன் பாரதியார் வரைக்கும் போறானுங்க. பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார்கிட்டே வந்துட்டானுங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி. என்னடான்னா பாரதியார் சொன்னது வந்து இவனுங்களுக்கு முக்கியம் இல்லையா, குருமூர்த்தி சொல்லிட்டாராம். பாரதியார் வந்து சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லல, சாதிகள் குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவன்னு சொன்னாருன்னு குருமூர்த்தி சொன்னாராம். அப்ப நீங்க வணங்குறீங்கல்ல அப்படியே சமூக நீதி கிழிச்சவர் ஈவே ராமசாமி, அவர் சொன்னது முக்கியம் இல்ல, நான் சொன்னது முக்கியம்னு நாளை நான் சொல்லட்டுமா? பெரியார் சொன்ன மாதிரி அந்த ஆளு சொன்னதை சொன்னாலே காரி மொய்யிற மாதிரி இருக்கணும் தான் அந்த புக்கை பூரா மூடி வச்சிருக்கானுங்க அரசுடைமையாக்காம. காரி மூஞ்சில துப்பிடலாம் அவங்க மூஞ்சில, அப்படிதான் இருக்கும் எழுதி எடுத்து படிச்சோம்னா. அதை அரசுடைமையாக்கினா உங்க புளிச்சு போகும்னு தெரிஞ்சுதானே நீங்க அதை எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டு பாப்பான் பாப்பான்னு சவுண்ட் விட்டுட்டு இருக்கீங்க. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் ஒரு பார்ப்பனிய பெண்ணான புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். நீங்க என்ன மயிர புடுங்க? நீங்க சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னு ஓசி சோறு வீரமணி அம்மாவுக்கு அடைய அந்த ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்தாருல, எதுக்காக? இன்னைக்கு மறுத்துற முடியுமா? இன்னைக்கு வேணா கருணாநிதிக்கு நீங்க வெண்சாமரம் வீசிட்டு இருக்கலாம். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு நீங்க முட்டு வேணா கொடுத்துட்டு இருக்கலாம். இந்த மைனர் புறம்போக்கு ஏற்கனவே இந்த ருத்ரதாண்டவம் சிவனை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். அன்னைக்கே அவனெல்லாம் செருப்ப கலட்டி அடிச்சு தூக்கி கொண்டு உள்ள வச்சிருந்தோம், இவெல்லாம் பிரிவினையை உண்டு பண்றான் அப்படின்னு ஜாதி வெறியை தூண்டுறதே இவனுங்க தான். இவனுங்க தான் சாதியை வளர்க்குறானுங்க. காரணம் என்னன்னா, சாதியை வச்சு பிச்சை எடுத்து அரசியல் செஞ்சு அதால ஓட்டு வாங்கி தின்னு அந்த சாதியை உயராமையே காப்பாத்தணும்னு நினைக்கிற தலைவனுங்களுக்கு கொத்தடிமையா இருக்கிறவனுங்களாலதான் இவன். அடுத்து இந்த முறையை பாருங்க, முக்தார். இவன் என்ன, காமராஜர் காலத்துலதான் கள்ள நோட்டை அச்சடிச்சாங்க. இவன் ஆப்ப அத்தன் பா பாட்டன் பூட்டன் எல்லாம் காமராஜர்கிட்ட கள்ள நோக்கிட்டு வாங்கி பொறுக்கி தின்னுதான் உடம்பு வளர்த்தானுங்களா? காமராஜர் கர்ம வீரர் காமராஜர் இன்னைய வரைக்கும் தமிழகம் கண்ட சிறந்த முதல்வர் அப்படின்னு நீங்க எந்த கட்சிக்காரனை கேட்டாலும் முதல்ல வர்ற வார்த்தை காமராஜர் அப்படின்னு தான் வரும்.
அப்பேற்பட்ட ஒரு தலைவரையே கொச்சப்படுத்தான். கூட்டணியில இருந்துகிட்டு வெக்கமே இல்லாம காங்கிரஸ்காரன் இதையெல்லாம் கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கான். செல்வ பெருந்தகைக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் நாம குரல் கொடுப்போம், காமராஜர் யாரு அந்த ஆளு என்ன அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாறிட்டானுங்க. அஞ்சு கட்சி மாறி ஆறாவது கட்சிக்கு வந்த செல்வ பெருந்தகை தான் இன்னைக்கு முக்கியமா போயிட்டாரு. ஏன்னா செல்வ பெருந்தகைக்கு ஆமாஞ்சாமி போட்டினா இந்த தூய்மை பணியாளர்கள் பேர்ல வண்டி எடுத்து திருடி சம்பாதிக்கலாம். காமராஜருக்கு போட்டு என்ன ஆக போகுது? இன்னைக்கு காங்கிரஸ் காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கூவிக்கிட்டு, ஆனா காமராஜருக்கு ஒரு இழி சொல் வரும்போது முன்னாடி நிக்க மாட்டேங்கிறானுங்க. ஏன்னா திமுக கொத்தடிமையா மாறிட்டானுங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எல்லாமே. ஆனா காமராஜர் பிறந்த அந்த இனத்தை சாதியை சேர்ந்த நாடார் சமூகம் தான் இன்னைக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நாயை பிடிச்சி உள்ள வைக்கல அப்படின்னா நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கிட்டு திரியிறாங்க. காமராஜர் பாரதியாரெல்லாம் பேசுற அளவுக்கு இவனுங்க என்ன பெரிய புடுங்கிங்களான்னு நான் கேட்கிறேன். காமராஜரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணாம், ஒரு தராதரம் வேணாம். சாகும் போது நூத்தி இருபது ரூபா பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இறந்த ஒரு முதலமைச்சரை எங்கேயாவது பாத்துட முடியுமா? இன்னைக்கு திமுக கவுன்சிலர்கிட்டே நூத்தி இருபத்தஞ்சு கோடி இருக்கும். மருத்துவ செலவுக்கு காசு இல்லாம ஏழை பாலையா பொழைச்சிக்கிட்டு இருந்தவர். ஒரு மாமிசம் அப்படின்னாலே மாசத்துக்கு ஒரு தடவை, அதுவும் ஒரு முட்டைன்னு வாழ்ந்த ஒரு மனுஷன். இன்னைக்கு ரவுடி நாயை வச்சுக்கிட்டு அதுக்கு லட்சக்கணக்கில் தீனி போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு காமராஜர் தப்பாதான் தெரிவார். இவனுங்களெல்லாம் புடிச்சு உள்ள போடாம வச்சிருக்காங்க. இன்னும் எவனாவது இப்ப ராமசாமியை பத்தி பேசியிருந்தான்னா மட்டும் அவனை துரத்தி துரத்தி பிடிக்கலாமா? ஐயோ பெரியாரை கொச்சப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு. அப்ப பாரதியாரை விட காமராஜரை விட உங்களுக்கு பெரியார் பெரிய ஆள் ஆயிட்டாரா? இதெல்லாம் எப்படி இனிமே இன்னும் ஆபாச வார்த்தைகள் தான் வரும். இந்த அடுத்து நக்கீரன் பிரகாஷ்னு ஒருத்தன் வரிசையா பேட்டி கொடுத்துருக்கான் பாருங்க. சவுக்கு சங்கர் உள்ள போனதுல இருந்து இன்னைய வரைக்கும் டெய்லி கடிச்சுக்கிட்டு இருக்கான். இவனுக்கு வேலையே இதுதான். வெளியில இருக்கும்போது கடிக்க மாட்டான். ஏன்னா அந்த ஆளு இவனோட பர்சனெல்லாம் எடுத்தா நாரி போயிடும். அதனால இப்ப என்னவா, முதல் நாள் வீடியோல சவுக்கு சங்கருக்கு ஆண்மை குறைவு, சவுக்கு சங்கர் ஆம்பளே இல்லைன்னு ஒரு வீடியோ போடுறான். அடுத்த நாள் அறுநூறு பெண்களை சவுக்கு சங்கர் கற்பழிச்சிட்டாருன்னு போடுறான். ஏன்னா ஆண்மை இல்லாதவன் அறுநூறு பெண்களை எப்படிடா கற்பழிப்பான்? நீ ஏதாவது முயற்சி செஞ்சு கிளப்பி விட்டியா என்ன? முதல் நாள் ஆண்மை இல்ல, அடுத்த நாள் அறுநூறு பெண்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்க. ஆண்மை இல்லாதவன் எப்படிடா அறுநூறு பெண்களை கற்பழிப்பான்? நீ உண்மையிலேயே மனுஷன் தானா? சோறு தான் திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறியா? ஒரு நீ அறிவாலயத்துல பிச்சை எடுத்து திங்கிற, ரைட்டு, தின்னுட்டு போ. அறிவாலயம் சொல்றபடி சொன்னவங்க எல்லாம் போய் கடிச்சுக்கிட்டு இருக்க. கடிக்கிறதுல ஒரு லாஜிக் இருக்கணும் இல்லடா. முதல் நாள் ஆண்மை இல்லைங்கிற, அடுத்த நாள் அறுநூறு பெண்களை ரேப் பண்ணாங்கிற, மாலதி பேர்ல இருநூறு ஏக்கர் இருக்குங்கிற, எங்கடா ஆதாரம் இருந்தா எடுத்து போடுங்கடா தம்பிங்களா. போலீசார் இல்லாத பொல்லாத கேஸுக்கெல்லாம் தொண்ணூத்தி நாலாயிரத்துக்கெல்லாம் வழக்கு போடுறாங்க. இருநூறு ஏக்கர் இருக்குங்கிறப்ப அதுக்கு ஆதாரம் இருக்கணும் இல்லடா தம்பிங்களா. அதுக்கு எப்படா உருவாங்க?
வாய் இருக்கு, நாலு சேனல்ல கூப்பிடுறாங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசிடுவியா? உங்க மூணு பேத்துக்குமே நான் சவாலாவே சொல்றேன். மைனர் வீரமணியோட பாரதி தொடர்பான விவாதத்துக்கு நான் வரேன், முக்தாரோட காமராஜர் தொடர்பான விவாதத்துக்கு நான் வரேன், இதே பிரகாஷோட சவுக்கு சங்கர் தொடர்பான விவாதத்துக்கு நான் வரேன். நல்ல ரோசம், மானம், சூடு, சொரண, வெக்கம் இதுல எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இருக்குன்னு நினைச்சீங்கன்னா என் போன் நம்பர் போற கூப்பிடுங்கடா, பாத்துருவோம். நீங்களா நானு நானும் கேமரா வைக்கிறேன், நீங்களும் கேமரா வைங்க. இந்த கட் பண்ணி வெட்டி வெட்டி மயிறு புடுங்குற வேலைலாம் என்கிட்ட செல்லாது. இல்ல லைவ் போடுவோம், நான் வரேன். நீ எப்படி வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணிக்க, நான் சும்மா வந்து உட்கார்றேன், பாத்துருவோம். நீ நோட்டு கூட எழுதி வச்சுக்க, பக்கம் பக்கமா எழுதி வச்சுக்க. என்ன கேள்வி கேட்க நான் வெறும் ஆளா வந்து உட்கார்றேன். எனக்கு ஒரு ஸ்டாலின் கிட்ட இருக்கிற மாதிரி துண்டு சீட்டு கூட வேண்டாம், நான் சும்மா வந்து உட்கார்றேன். மோதி பாத்துடலாமா? ஏய், நீங்க அறிவாலயத்துல பொறுக்கி திக்கிறதா தின்னுங்கடா தம்பிங்களா. அதுக்காக போற வர்றவன் மேல அவதூறு பரப்புறது, இந்த நாடே மதிக்கக்கூடிய காமராஜர் மேல அவதூறு பரப்புறது, இந்த இந்தியாவே மதிக்கக்கூடிய பாரதியார் மேல அவதூறு பரப்புறது, இந்த அளவுக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களெல்லாம் கலட்டிக்கிட்டு அடிக்காம விடுறதுல என்னடா தம்பிங்களா தப்பு இருக்கு? எவ்வளவு கொழுப்பு பாத்துங்க இவங்களுக்கு. காமராஜர்கிட்ட போய், பாரதியார்கிட்ட போய், இப்ப சவுக்கு சங்கர்கிட்ட டெய்லி கிடைக்கிறானுங்க. மாலதி பேர்ல இருநூறு ஏக்கர் இருக்குதான், திராட்சை தோட்டம் இருக்குதான், ஏலக்காய் தோட்டம் இருக்குதான். பெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் சேர்ந்து பெண்கள் எல்லாம் வந்து பயங்கரமா கொடுமை பண்றாங்களாம். இதுக்கு ஆள் பிடிச்சி கொடுக்கக்கூடிய ஏஜெண்டா மாலதி இருக்காராம். இதெல்லாம் எப்படிடா உனக்கு தெரியும் பிரகாஷ்? ஒருவேளை நீ அந்த ஏஜென்ட்ல ஒருத்தனா? இப்படிதான் ஒண்ணும் இல்லாத ஸ்ரீமதி விஷயத்த பெருசு பெருசா ஆக்கி விட்டு அந்த குடும்பத்தை நடுத்தரு கொண்டாந்து கடைசி வரைக்கும் நீதி கிடைக்காமலே பண்ணிட்டீங்க. யோக்கிய சிகாமணி மாதிரி வேஷம் போடுவீங்க. பொள்ளாச்சி விவகாரத்துல ஆயிரத்தி இருநூறு வீடியோ இருக்குன்னீங்க, சிபிஐ கூப்பிட்டு ஆதாரம் கேட்டப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்ட்டீங்க. உங்க புலனாய்வு எல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வீரப்பட்ட செருப்படி வாங்கிட்டு வந்த கதையெல்லாம் எடுத்து பேசுவோமா? இந்தா இருக்கான் ஜெயங்கொண்டம் செல்வம் உயிரோட தான். செருப்படி ஜெயங்கொண்டம் செல்வத்திட்ட வாங்கின கதையெல்லாம் இருக்கு, கூட்டு வந்து நேரா பேச சொல்லட்டுமா? உங்க வரலாறை எடுத்தோம்னா வாந்தி வர்ற அளவுக்கு நாரும்டா, மூடிக்கிட்டு இருங்க.